Hello friend, welcome to my channel. பழைய கதவுக்கு எப்படி டச் வுட் ப்ரைமர் அடித்து கலர் அடிக்கணும்னு பாருங்கள். ரொம்ப நாள் ஆச்சு இது வந்து பெயிண்டிங் பண்ணி கதவு வந்து மடுத்து போச்சு. இனிமேல் வுட் ப்ரைமர் அடித்து அந்த கலர் ஏ ஏற்றினா தான் நல்லாயிருக்கும் கதவு. இந்த மாதிரி தவறு நீங்கள் யாரும் செய்யாதீங்க. ஏன்னா அது ஒரு ஏற்கனவே வுட் ப்ரைமர் அடிச்சிருந்தா கூட கொஞ்சம் நல்லாயிருக்கும், லைஃப் தாங்கும். இது வந்து க வுட் ப்ரைமர் அடிக்காதனால க கதவு வந்து மடுத்து போச்சு. இது வந்து பழைய கதவாக இருக்குது. நம்ம கதவு வீணாக போகக்கூடாதுன்னா அப்பப்போ நம்ம வந்து வுட் ப்ரைமர் அடித்து கலரு அடிச்சிட்டோம்னா லைஃப் தாங்கும், மடுத்து போகாது. தண்ணி இப்போ வீடு கழுவும் போது தண்ணி பட்டு மடுத்து போயிடும். கொஞ்சம் பாருங்கள், மடுத்து போய் கிடக்குது. இந்த மாதிரி தவறு செய்யாதீங்க. இது வந்து வெடிப்பாக இருக்குது, பழைய கதவுனால வெடிச்சிக்கிச்சு. இது வந்து சாக் பவுட்ரு வச்சு பட்டி பார்த்து தான் நம்மளால் இந்த செய்ய முடியும். பயனுள்ள தகவலாக இருந்தால் நீங்கள் நம்ம சேனலுக்கு ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்.